அடுத்து அதே தான் கேட்குறாரு முந்தைய சமுதாயங்களுக்கு கனிமத்து தடை செய்யப்பட்டு இருந்தது ஆனால் அதை வானிலிருந்து நெருப்பை அனுப்பி அல்லாஹ் அழித்து விடுவான் என்று சொல்கிறார்கள் அது உண்மையா அதாவது இந்த கனிமத்து பேசியிருந்தோம்ல அந்த கனிமத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் குரானில் என்ன செய்கிறான்னா குளோ மிம்மா கனிமத்து ஹலாலன் தயிபன் ஹலாலாக தூய்மையானதாக இருக்கும் நிலையில் நீங்கள் கனிமத்து பொருளை சாப்பிடுங்கன்ட்டு அண்ணலாம் அதே மாதிரி ரசூல்சல்லா செல்லம் சொல்கிறாங்க எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டால் மற்ற சமுதாயத்துக்கு இல்லாத ஒரு அஞ்சு விஷயம் எனக்கு தரப்பட்டிருக்கிறது அஞ்சு விஷயம் மற்ற சமுதாயத்துக்கு இல்லை எனக்கு மட்டும் தரப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சு விஷயம் என்னென்னு கேட்டால் ரசுல்லா சொல்கிறாங்க ஊத்திய தூ ஹம்சன் எனக்கு இது புகாரில் நானூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸில் வருகிறது ஊத்தியத்து ஹம்சன் எனக்கு ஐந்து விஷயங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது லம் நம்பியோ தகுன்னாகும் என நம்பியாய் கபடி எனக்கு முன்னர் எந்த ஒரு நபிக்கும் இது கொடுக்கப்பட்டது கிடையாது அஞ்சு விஷயம் என்னென்னா நுசீர்த்து பிர் ரோபி மசீர்தர் ஷஹரின் ஒரு மாத தொலை தூரம் இருக்குல்ல ஒரு மாதம் பயணம் அஞ்சு அவ்வளோ தூரம் இருக்கு அவ்வளவு தொலைவுக்கு என்னை பற்றிய ஒரு அச்சம் எதிரிகள் உள்ளத்தில் போடப்பட்டிருக்கிறது டே முகமது ஒரு மாத தொலைவில் இருக்காருனா இங்கே பயப்படுவானா எப்படி எல்லாம் ஆக்கிட்டான்னு கேட்டால் ரசூலுல்லாவை பற்றிய ஒரு அச்சம் எதிரிகளுக்கு எப்படி போடப்பட்டிருக்குன்னா நசூரில் அங்கே இப்போ ஒரு மாதம் வந்து சேருவதற்கு அவ்வளோ தொலைவில் இருந்தால் கூட இவனுக்கு பயம் வந்துடும் அப்போ நுசீர்த்து பிர் ரோபி மசீரத்தை ஷஹரின் ஒரு மாத தொலைவில் இருப்பவனுக்கே ஒரு பயம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்னை பற்றிய ஒரு அச்சம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது இது வந்து மற்றவங்களுக்கு அப்படி கொடுக்கப்படவில்லை ஒன்று ஓ ஜூடித்தில அருந்து மஸ்ஜிதான் தகுரா மண் மண்ணு முழுசும் பூமி முழுசும் தொழுமிடமாகவும் தூய்மை செய்ய தைமம் செய்ய ஏற்றதாகவும் எனக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது முந்தைய சமுதாயத்துக்கெல்லாம் ஐயுமா ரஜூலியும் மின் நுமத்தி அதிரகத்துக்கு சலாத்து என் நும்மத்தில் யாருக்கு வந்து தொழுகை நேரம் வந்து விட்டதோ ஃபொல்லி சொல்லி எங்கே வேணாலும் தொழுதுகிறட்டேன் அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கோயிலில் தான் போய் தொழுகணும் முந்தைய சமுதாயங்களுக்கெல்லாம் அவங்களுடைய தேவாலயங்கள் அந்த வழிபாட்டு தலங்கள் வச்சுருப்பாங்கல்ல அதில் தான் போய் தொழுவணுமே தவிர அவங்க வந்து எந்த இடத்துலையும் தொழுவ முடியாது ரசூல்லாவுக்கு மட்டும்தான் என்ன இருக்குன்னா பூமி முழுசும் தொழுகுமிடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது அதனால் வந்து தடை செய்யப்பட்டதை கழிச்சிக்கிறேன் கபூரில் தொழவு கூட அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அதை தடுத்து கொண்டு மற்றதெல்லாம் வச்சுக்கணும் அதே மாதிரி வந்து மூணாவது சொல்கிறாங்க ஓ ஒகில் கன இயல் கண கனிமத்து எனக்கு ஹலா ஹலாலாக்கப்பட்டிருக்கு மற்றவங்களுக்கு இல்லைங்கிறாங்க அதை மற்றவங்களுக்கு கொடுக்கப்படாத அஞ்சு எனக்கு தரப்பட்டிருக்குங்கிறதுல எதையும் குறிப்பிட்றாங்க ஓ ஒகிலத்தில் இயல் கணாயுமோ கனிமத்துகளும் எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சு மூணு நாலாவது ஓ கானன் நபி யுபோசா கோமி ஹாஸா ஓ இலன் இளநாசி காஃபா முந்தைய நபிமார்கள்லாம் ஒரு சமுதாயத்திற்கு குறிப்பிட்டு அனுப்பப்பட்டார்கள் நானும் உலகம் முழுவதற்கு குலம் முழுமைக்கும் அனுப்பப்பட்டிருக்கு இது எனக்கு தந்த சிறப்பு ஒட்டுமொத்த மனிதகுலத்துக்கு அனுப்பப்பட்டது என்பது யாருக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பாக எனக்கு இருக்கிறது நாலு அஞ்சாவது ஓ தித்து ஷபாத்தை பெரிய ஷபாத்து எல்லாரும் சபாத்து செய்வோம் நாளில் வந்து ஒவ்வொரு அடுத்த ஆளுக்கு செய்வார் செய்வான் இருக்குது அதெல்லாம் வந்து சின்ன சபாத்துமாங்க செஃபாத்தூரா பெரிய ஷெஃபாத்துன்னு என்னன்னா பெரிய பெருங்கூட்டத்துக்கு அதிகமான மக்களுக்கு செபாத்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப கொடுப்பான் அது ஒரு அஞ்சுங்கிறாங்க இது நமக்கு தேவை என்னென்னு கேட்டால் இந்த கனிமத்து நமக்கு மட்டும்தாங்கிறது தெளிவாக இருக்குது கனிமத்து வந்து முந்தைய சமுதாயத்திற்கு ஹலால் இல்லை நமக்கு தான் ஹலாலாக இருக்குது அப்படிங்கிறது இதில் கிடைக்குது ஆனால் என்னன்னு கேட்குறாங்கன்னு கேட்டால் முந்தைய சமுதாயத்துக்கு வேறு என்ன கனிமத்தை என்ன செய்வாங்க முந்தைய நம்பிமார்கள் போர் செஞ்சாங்கன்னு சொன்னால் முந்தைய நல்லடியார்கள் போர்க்களத்தில் போய் எதிரிகள்கிட்ட கைப்பற்றுனாங்கன்னா அதை என்ன தான் செய்வாங்க செய்யணுன்னு கேட்டால் அதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஒரு ஹதீஸ் இருக்குது என்ன இருக்குன்னு கேட்டால் அந்த கனிமத்து பொருள்லாம் ஒன்றா ஒரு இடத்துல குளித்து வச்சிடணுமா வச்ச உடனே வானத்துலேருந்து நெருப்பு வந்து அதை எரிச்சிரேன் அப்படியே வானத்துலேருந்து நெருப்பு வந்து என்ன செஞ்சேன் எரிச்சிரேன் இவங்க சாப்பிட முடியாது அப்படி தான் முந்தைய சமுதாயத்துக்கு இருந்தது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாவது ஹதீசில் இருக்கிறது முந்தைய சமுதாயத்துக்கு வந்து அந்த கனிமத்து பொருளை அவங்க தொடவே முடியாது கனிமத்தையெல்லாம் ஒன்றா ஒன்றா போட்டுருவாங்க போட்டோன்னு என்ன செய்ய நெருப்பு வா மானத்திலேருந்து நெருப்பு வரும் நெருப்பு வந்து அப்படி எரிச்சிட்டு போயிடும் அப்படிங்கிற ஒரு ஹதீஸு இருக்கிறது அதான் கேட்குறாரு எரிச்சிரும் அப்படி ஒன்று இருக்குதான்னு கேட்குறாரு இருக்குது புகாரில் இருக்குது ஆனால் அது சரியான ஹதீஸ் இல்லை சரியான ஹதீஸ் இல்லை என்பதை நம்ம ஏற்கனவே இது ரொம்ப விரிவான முறையில் விளக்குன ஒரு ஹதீஸ் அஷ்ரஃப் அணி பேரணாம்பட்டு பேரணாம்பட்டை சேர்ந்த அஷ்ரப் அணிங்கிறவர் கேட்குறார் என்ன கேட்குறாருனா யூஷா பின் நூன் அலேஹிஸ்லாம் என்ற நபிக்கு மட்டும் சூரியன் அசர் நேரத்தில் பைத்துல் முகதஸ் வெற்றியின் போது நின்று விட்டதாக புகாரி ஹதீஸ் மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலிலும் முஸ்லீம் ஹதீஸ் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழிலும் பதியப்பட்டுள்ளது இந்த ஹதீஸ் பற்றி விளக்கவும் அப்படின்னு கேட்குறாரு அது என்ன கேட்குறாருன்னு கேட்டால் யூசாண்டு ஒரு நபி இருந்தாங்களாம் அந்த நபி வந்து போர் செஞ்சிகிட்டு இருந்தாங்க எப்போ போர் செஞ்சிகிட்ருந்தாங்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்கு வந்து அவங்க எதுவுமே செய்யக்கூடாது தடுக்க மீன் கூட பிடிக்கக்கூடாதுல்ல சனிக்கிழமை அவங்களுக்கு ஓய்வு நாள் அப்போ சூரியன் மறைஞ்சிருச்சுன்னா சனிக்கிழமை வந்துடும் அப்போ அந்த போரை வந்து முடிக்க வேண்டியிருக்கும் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்தால் வெற்றி பெற்றுடலாம் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுதுன்னா சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் வந்துருச்சு வந்தவுடனே என்ன செஞ்சாருன்னா அந்த நபி வந்து எல்லாட்ட கேட்டு என்ன சார் எல்லாம் அவர் வேண்டிய சூரியனை நிப்பாட்டி வச்சான் மறையாமல் இவர் அந்த வெற்றி பெற்று வர்ற வரைக்கும் அந்த சூரியன் என்ன செய்யப்பட்டுச்சு நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு என்கிற கருத்தில் நான் அந்த ஹதீஸ் வருது அந்த ஹதீஸில் வரக்கூடிய வாசகத்தை படித்தே உங்களுக்கு சொல்கிறேன் ஹசா நபியும் இது புகாரியில் வரக்கூடிய மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு இந்த ஹதீஸை சொல்லி தான் இதில் இது எப்படி இதை சரிதானா இதை எப்படி எடுத்துக்கொள்வதுன்னு கேட்குறாரு ஹசா நபியும் என்ன லம்பியாயி ஒரு நபி போர் செஞ்சார் பேர் வரல பிராக்கெட்டில் என்ன செஞ்சிருப்பாங்க அந்த புகாரில் யூஸ் அப்படின்னு ஒன்று போட்டிருப்பாங்க ஒரு நபி அப்போ என்ன செஞ்சார்னா மக்களுக்கு சொன்னார் என்ன செஞ்சார் என்னோட பின்பற்றி போருக்கு வரக்கூடியவங்க வந்து கல்யாணம் பண்ணி மனைவியோடு சேர வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவன் யார் வர வேண்டாம் வீடு கட்டி அறகுறையாக போட்டிருக்கிறோம் வந்துட வேண்டாம் அந்த வேலையை முடிங்க ஃப்ரீயாக இருக்கிற மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூட்டு போகிறார் கூட்டவுன்னு என்ன ஆகுதுன்னு கேட்டால் போர் நடந்துக்கிட்டே இருக்கிறது அசர் தொழுகை நெருங்கிருச்சு அசர் தொழுகை நெருங்கவுன்ன அப்போ என்ன செய்கிறாருன்னு கேட்டால் காலை அந்த நபி சொல்கிறாரு லிஸ் சம்சி சூரியனை பார்த்து சொல்கிறார் என்ன சொல்கிறாரு இன்னைக்கு மாமூரத்துன் நீனும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி இயங்கக்கூடியவனாக இருக்கிறாய் வான மாமூரன் நானும் அல்லாவுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவனாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹும இறைவா எஹ்பிசுஹா அலைனா இந்த சூரியனை நிறுத்தி வைத்து விடு என்று கேட்டார் ஃப உடனே நிறுத்தப்பட்டு விட்டது ஹத்தா ஃபத்தஹல்லாகு அலைஹி அவருக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்குற வரைக்கும் நிப்பாட்டப்பட்டுருச்சுங்கிறது வருது வேறு வேறு விஷயங்கள்லாம் வருகிறது இவர் கேட்ட அம்சம் இது தான் அதாவது சூரியன் வந்து மறையக்கூடிய நேரத்தில் மறைஞ்சால் இருட்டாக போயிடும் இருட்டாக போயிடும் அது அடுத்த நாள் வேறு வந்துடும் சனிக்கிழமையாக போயிடும் அதனால வந்து என்ன செய்கிறதுனா போர் செய்வதற்காக வேண்டி இறைவாக அந்த சூரியனை இன்னும் கொஞ்சம் நேரம் நிப்பாட்டினு சொன்னால் சூரியன் மறையாமல் இருக்கும் நாங்கள் வேலையும் முடித்து ஜெயிச்சுருவோம் அப்படின்னு கேட்டாராம் அதே மாதிரி எல்லாம் வந்து செஞ்சுட்டான் இந்த ஒருத்தரை தவிர அவர் யாருக்கும் என்ன செய்யலை சூரியன் வந்து மறையலை என்று சொன்னதாக அந்த மாதிரி ஹதீஸுங்கள்லாம் வருது இதை வச்சு தான் அவர் கேட்குறார் முதல்ல என்ன பார்க்கணும்னு கேட்டால் இந்த ஹதீஸ் சரியான்னு கேட்டால் இவங்க அறிவிப்பாளர் சரியாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சரின்னு சொல்லுவாங்க ஆனால் இதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிற அதிசயம் கிடையாது பார்த்த உடனே பளிச்சுன்னு தெரியுது ஏன் கிடையாது நம்மனு கேட்டால் இது ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய அடிப்படைக்கும் கொள்கைக்கும் குரானுடைய போதனை சூரியனை பற்றி குரான் சொல்லக்கூடிய விஷயத்திற்கும் எல்லாத்துக்குமே நடைமுறை உண்மைக்கும் எல்லாத்துக்கும் மாற்றமாக இந்த செய்தி இருக்கிறது என்ன செய்தி இருக்குன்னா இப்போ சூரியன் இருக்குன்னு வைங்களேன் சூரியனை வந்து சூரியன் ஓடுறதுனாலையா வந்து இரவு புகழ் வருது இது நம்மள மாதிரி ஆளுக்காக பேசிக்கிறது ஓகே ஒரு நபியும் அல்லாவும் இதில் எப்படி வரணும் சூரியனாலே வருது பூமி சுத்துறதுனால இரவு போல் வருதா அவருக்கு அல்லாட்டை கேட்டால் சூரியன் கேட்டிருப்பாரா பூமியை நிப்பாட்ட சொல்லியிருப்பாரா என்ன பூமி ஓடிக்கிட்டு ஓ ஓடி நின்றா தான் சூரியன் நிற்கும் சூரியனை போய் நிப்பாட்ட முடியாது சூரியனை போய் நிப்பாட்டினாலே பூமி சுழன்று கொண்டு இருந்தால் நேரம் வந்துட்டு தான் இருக்கும் இந்த இந்த ஹதீஸில் என்ன துவா செய்கிறாரு அல்லாட்டை அந்த நபி துவா செஞ்சாராம் இறைவா இந்த சூரியனை கொஞ்சம் நிப்பாட்டு அப்படின்னு செய்கிறாராம் அப்போ சூரியனுடைய ஓட்டத்தினால தான் இரவு பகல் ஏற்படுதா ஏற்படலை சூரியன் அப்படி இருந்துக்கிட்டு தான் அது ஓடிக்கொண்டிருக்கிறது அது வந்து அது அது பூமி போய் சுற்றுறதுனால பகல் இப்படி காட்டுறதுனால அப்போ பூமியில் அப்படி மகரிப்பு நேரம் வரக்கூடாது நிற்க பேச்சுக்க சொல்கிறேன் அந்த சூரியன் மறையாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் அதுக்கு செய்ய வேண்டிய வேலை என்ன பூமியை நிப்பாட்டணும் பூமி சுற்றிக்கிட்டு இருக்கல பூமி இப்படி பிரேக் போட்டு நிற்பட்டேன் பூமி சுற்ற விடாது அப்போ பூமி நின்றுச்சு என்ன வயிறேன் அப்படியே அந்த சூரியன் இருந்துக்கிட்டே இருக்கும் பூமி சுற்றுறதுனால தான் வெளிச்சம் வருது அப்போ இவர் கே அல்லாட்ட என்ன நபிமார்கள் உண்மையை தான் கேட்பாங்க எல்லாம் பொய்யா சொல்லும்போது என்ன சூரியனை பற்றி கேட்குற பூமியில் செய்யணும்னு எல்லா திருத்தமாக செஞ்சிருப்பான் இவர் அதை கேட்குற நல்லா ஏற்றுக்கிட்டான்னு வருது அப்படி என்னால் அப்போ என்ன சொல்ல வர்றது சூரியன் மூலமாகத்தான் இரவு சூரியன் மூலம் இரவு பகல் தீர்மானிக்கப்படுதுங்கிற கருத்து அதில் இருக்கிறது அது சரியில்லைங்கிற ஒன்று நுழைக்கிறேன் ஏன்னாட்டா அப்படி கிடையாது அது போக வந்து சூரியனை நிறுத்த நிறுத்துறதுங்கிறது எல்லாம் செய்வான்னடா செய்ய மாட்டான் ஏன்னு கேட்டால் அது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது எல்லாம் எப்படி சொல்கிறான்னு கேட்டால் ஓ சம்ச தாய் பைனிங்கிறான் எல்லாம் என்ன சொல்கிறான்னு கேட்டால் பதினாலாவது சூறாவில் முப்பத்தி மூணாவது வசனத்தில் சஹரில் கும்பிடு சம்ச கொழுக்காமரை சூரியனையும் சந்திரனையும் உங்களுக்கு எல்லாம் வந்து வசப்படுத்தி பயன்பட செய்திருக்கிறான் தாய் பைனி இடைவிடாமல் இயங்கக்கூடியதாக தாய் இடைவிடாமல் இடை இடைய விடலைங்கிறான்ல இவர் இடைவிட்ட மாதிரி நீ இந்த அதிர்சு பிரகாரம் என்ன வருது நிறுத்து இப்போ அல்ல சொல்கிறான் தாய் பைனி இடைவிடாமல் இயங்கக்கூடியதாக ஆக்கியிருக்கிறான் என்று பதினாலாவது சூறாவில் முப்பத்தி மூணாவது வசந்து சொல்கிறான் அதே மாதிரி வந்து இந்த சூரியனுடைய ஓட்டத்திற்கு வந்து அதுக்கு ஒரு அஜலுன் முசம்மா அது குறிப்பிட்ட ஒரு காலத்தை நிர்ணயிச்சிருக்கான் அது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு ஷம் சஹர சம்ச ஒரு கமர குல்லுன் எஜிரி இல்லை அஜலின் முசம்மா சூரிய சந்திரன்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஓடிக்கொண்டே இருக்கும் அந்த காலம் வரைக்கும் அது ஓடும் அது நிறுத்தப்படாது ஓடுற மாதிரி தான் நல்லா நினைஞ்சிருக்கிறான் அந்த மாதிரி உள்ளதுன்னு முப்பத்தி ஒன்றாவது சூறாவில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வந்து யாசின் சூறாவில் இருக்கிறது உடல் லூ சாபிக்குண்ண ஹார் இரவு பகலை முந்தாது பகல் இரவை முந்தாதுன்னு சொல்லி காட்டுறான் இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் நீங்கள் நிப்பாட்டிட்டு இரவு பகல் முந்தி மாறி நேரம் மகரிப்பு வந்துருச்சு மகரிப்பு வந்தும் மகரிப்பு வரலை என்று சொன்னால் பகல் வந்து இரவை முந்தி விட்டது நிறுத்தமாவது நிப்பாட்டி வச்சா நிப்பாட்டி சூரியன் மறைய போகுது நிப்பாட்டி வச்சுட்டேன்னு வைங்க அது வந்து இஷா வரைக்கும் நேரம் ஆகிரும் இரவாயிரும் ஆனால் இரவாக இருக்காது இப்போ அப்போ இரவை விட பகல் முந்தி விடுகிறதுன்னு சொல்கிறான் சொல்கிறது நிலைமை ஏற்படுது அல்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டால் உடல் நிலையில் சாபிக்கும் நகார் இரவு பகலை முந்தாது பகல் இரவை இது எதுக்கு எல்லாம் சொல்கிறான் இந்த மாதிரி கதைகள்லாம் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக இருக்கலாம் அப்போ பகல் இரவை முந்தாதுங்கும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் இப்போ வந்து முந்துது இப்போ பகல் நேரத்தை வந்து பகலுக்குரிய நேரம் பகலாக இருக்குன்னு இரவுக்குரிய நேரம் இரவாக இருக்கணும் இப்போ என்னென்னு கேட்டால் இரவு வந்துருச்சு ஆனாலும் பகல் முந்திக்கிட்டு நிற்கிது அப்படி வராதுன்னு எல்லாம் சொல்லி காட்டினா முப்பத்தி ஆறாவது சூறாவில் நாற்பதாவது வசனத்தை சொல்லி காட்டுகிறான் அப்போ இப்படியான பல வசனங்களில் குரானில் இருக்கிறது குரோ ஓடிக்கொண்டே இருக்கு சகர சம்ச உல்கமர குள்ளும் எஜலி எஜரிலி அஜலி முசம்மா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சூரியன் ஓடிக்கொண்டே இருக்கணும் அப்போ சூரியனுடைய இயக்கத்தை வந்து நிறுத்தவே மாட்டான்ல அது லட்சக்கணக்கான மைல் வேகத்தில் ஓடிக்கொண்டே இருக்கிறது அதை போய் நிறுத்தினாலும் பேச்சுக்கு நிறுத்தினாலும் அந்த இரவு புகழ் மாற்றத்தை தீர்மானமாக மறை மாற்றம் ஏற்படாது சூரியன் ஓடுதில் அப்படி நின்றுச்சு நின்றுக்கும்போது பூமி திரும்பும்ல முடியல அது மகிழிப்பாக தான் செய்யும் சூரியனை பிடிச்ச நிப்பாட்டினாலும் பூமி தன் சுழற்சியை நிறுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் அது நிறுத்தி விட்டா என்ன வாயிறேன் அந்த சூரியனை நிப்பாட்டுறதுனால பகல் நேரம் நீடிக்காது சூரியனை ஓடிக்கிட்டு இருக்கல நிப்பாட்டி வச்சா சூரியனை இழுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கு அப்படி நிப்பாட்டி வச்சுட்டோம் நிப்பாட்டி வச்ச பிறகு பூமி என்ன செய்யுது அது சுழன்றுகிட்டே இருக்கும் அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும் அப்போ தன்னால் மறைஞ்சிரும் மறைய வேண்டிய நேரத்தில் மறைஞ்சிரும் ஒரு மகரிப்பெல்லாம் வராமையெல்லாம் இருக்காது அப்போ இந்த சூரியனை நிப்பாட்டுவதனால் மகரிப்பு வராமல் இருக்குமா முதல்ல மந்திரம் தான் செய்யும் சூரியன் மறைய வேண்டிய வேணால் பூமி சுற்றுதில்ல எதை செய்யணும் எதை செஞ்சால் அதை செய்யணும் அதை செஞ்ச மாதிரி தெரியலை பூமியை பிடிச்சி அப்படின்னு சொன்னால் சூரியன் ஓடட்டும் ஓடாமல் இருக்கட்டும் பூமியை பிடிச்சி நிப்பாட்டிட்டோன்னு வைங்களேன் சுத்தலைன்னா அப்படியே வெளிச்சமாக இருக்கும் சுற்றுனா மறையும் கூடும் அப்போ பூமி சுற்றுவதை வைத்துத்தால் இரவு பகலுங்கிற விஷயம் இப்போ நம்ம காலத்துக்கு ஒரு எல்கேஜியாக இருக்குது படைத்த இறைவனுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அறிவீனமான ஒரு உத்தரவு சூரியனுக்கு போடுவானா நில் இவருக்கு உதவி செய்ய நினைத்தால் இவருக்கு உதவி செய்ய நினைத்து அந்த பகல் நீடிக்க வேண்டும் என்று நல்லா நினைத்தால் ஓ பகலாக நீடிக்கணும் சூரியனுக்கு வேணாம் நான் பூமிக்கு கட்டளை போடுக்கிறேன் அப்படின்னு வந்தால் அது உண்மையை உண்மைன்னு வருது உண்மைக்கு மாறாவில் இருக்குது சூரியன் போய் நிப்பாட்டினா எப்படி வந்து உங்களுக்கு வந்து பகல் நீடிக்கும் சூரியனுடைய மறைவை எப்படி மறைவை தடு மறைவு என்பதெல்லாம் நம்ம பார்வைக்கு தான் மறைவு உங்களுக்கு தான் சூரியன் இருந்துகிட்டு தான் இருக்கிறது பூமி சுற்றுறதுனால தான் மறைவு உதித்தல்லாம் வருகிறது அந்த ஒரு அடிப்படை விஷயத்துக்கு மாற்றமாக இது இருக்கிறது ஒரு விஷயம் ரெண்டாவது வந்து அப்படி ஒன்று நிறு நிறுத்தணுன்ட்டு நிறுத்தணும்னு சொன்னால் உலகமே புரண்டுரும் அதாவது இப்போ அவருக்கு மட்டும்தான் பகலாக இருக்கு நிப்பாட்டி வச்சுட்டோம் பேச்சுக்கு பூமியை நிப்பாட்டியாச்சு பகலாயிருச்சுன்னா அந்த ஒரு நபி இருக்கிற அந்த ஊரில் மட்டும்தான் பகலாக இருக்குமா உலகத்தினுடைய எல்லாருடைய காலமும் மாறி போயிடும் எல்லாருக்கும் என்ன போயிடும் ஒருத்தன் லொஹராக இருக்குமா லொஹர் நீடிச்சுக்கிட்டே இருக்கான் அவனுக்கு ஒருத்தனுக்கு சுபகா இருக்குமா இந்த இதை நீடித்தோம்னா எல்லாம் நீடிக்க இது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நிப்பாட்டி வச்சுட்டோம்னு சொன்னால் பூமியை சுற்றாமல் சூரியன் தான் வருது இல்லை பேச்சு பூமின்னு வச்சுக்கிட்டு பேசுவோம் சரியான வார்த்தையை சொல்லியிருந்தால் கூட பூமின்னு வைத்து கொண்டால் கூட பூமி எப்படி நிப்பாட்டி வச்சுட்டோம் என்றால் நமக்கு அசரு அசராகவே நிற்குதா அவனுக்கு லோகர் லோகராகவே நிற்கும் அவனுக்கு மகரிப்பு மகரிப்பாகவே நிற்கும் ஒருத்தனுக்கு இஷா இஷாவே நிற்கும் ஒருத்தன் சுப்பு அதை நின்றுட்டே இருக்கும் சுப்பு சூரியன் உதிக்கவே செய்யாது அப்படின்னு சொன்னால் உலகமெல்லாம் மாறி விடு ஒரு தடம் புரண்டு போயிருக்கும் அப்படியான ஒரு விஷயங்கள் நடந்திருந்தால் உலக அதிசயங்கள் ரெக்கார்டாக எழுதி வச்சுருப்பாங்க இவருக்கு மட்டும் ஒரு இதாக செஞ்சால் அது ஒரு தனி விஷயம் இது அப்படிப்பட்ட விஷயம் கிடையாது பகல் இரவு நிப்பாற்றுறது விஷயம் வந்து ஒரு ஏரியாவுக்கு நேரம் ஒரு அப்படியா வரேன் கிடையாது பகல் இரவு என்பது பூமிக்கு பூராவுமே சேர்ந்த ஒரு சுழற்சி ஒரு இடத்தில் ஏற்படுற மாற்றம் உலகத்தையெல்லாம் பாதிக்கும் ஒரு இடத்துல ஏற்படுற மாற்றம் அந்த இடத்த மட்டும்தான் பாதிக்கும் என்ற மாதிரி வந்து பூமியுடைய அமைப்பு அமைக்கப்படவில்லை அப்படி இருக்கும் பொழுது இவருக்காக வேண்டி சூரியனை நிப்பாட்டி மகரிபணி நேரம் சூரியன் மறையாமல் எல்லாம் காப்பாற்றி போர் செய்வதற்கு நீண்ட நேரத்தை எல்லாம் கொடுத்தான் என்று சொன்னால் அப்போ என்ன செய்யணும் இவருக்கு மதுரை அசர் நீடித்த மாதிரி ஒருத்தனுக்கு நீடிக்கும் நீடிக்கும் உலகமெல்லாம் இது வரலாற்றில் பேசப்பட்டிருக்கும் அந்தந்த ஊரில் திடீரென்று ஒரு நாள் எங்களுக்கு காலை நேரம் ஒரு இ இரண்டு மணி நேரம் அதிகமாக ஆனது பகல் நண்பகல் நேரம் மூணு மணி நேரம் அதிகமாகி விட்டதுன்னு எவ்வளோ நேரத்துக்கு வச்சும் தெரியல அவ்வளோ நேரத்துக்கு நீடித்தது என்று ஒவ்வொருத்தனும் வரலாற்றில் எங்கேயாவது ஒருத்தன் எழுதி வச்சு அதிசயமாக உலகத்தில் இது பேசப்பட்டிருக்கும் அப்படி அப்படி நடந்திருக்கும் இன்னும் சொல்லப்போனால் இது வந்து எல்லாம் செய்வே நான் முதல்ல காலம் காட்டியாக சூரியனை சேர்ந்தால் நல்லா தந்திருக்க கரெக்டாக காட்டிக்கிட்டே இருக்கணும் காட்டாமல் செதைச்சிடான் நல்லாவே சிஸ்டத்தை இவருக்கு உதவி செய்ய போறேன் இவருக்கு மட்டும் நிப்பாட்ட மாதிரி செஞ்சால் பரவாயில்லை அப்படி அப்படிப்பட்ட காரியம் இல்லை இது இவருக்கு ஆண்டி அந்த இடத்துல மேகாத்து இறக்குனது வேற ஏதாவது மழை இறக்குனது அப்படியான காரியத்தை செஞ்சால் அந்த பகுதியில் உள்ளது அடுத்த பகுதியை பாதிக்காது இவருக்கு செஞ்சு கொடுத்த வேலை என்ன இருக்குது அப்படி அப்படிப்பட்ட வேலை கிடையாது சூரியனுடைய அந்த வெளிச்சத்தை நிப்பாட்டுறது என்று சொன்னால் அப்போ உலகம் பூரா தான் போயிடும் உலகம் பூரா ஸ்தம்பிச்சிடும் அப்போ உலகத்துக்கு போனால் உரிய நேரத்தை காட்டாது ஆனால் சூரியனையும் சந்திரனையும் எல்லாம் எதுக்கு படைச்சிருக்கிறான் அர்ஷம்சு கமர் பியசுபானியன் சூரியனையும் சந்திரனையும் காலம் காட்டியாக எல்லாம் படைத்திருக்கிறாங்க போது காலம் காட்டலையே இவருக்கும் காட்டலை எவருக்கும் காட்டலை உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்குமே தப்பான டயத்தை காட்டி விட்டது தப்பான டயத்தை காட்டுறதுக்கெல்லாம் சூரியனை படைத்தான் யாருக்கு சரியான நேரத்தை அந்த ஒரு நாள் காட்டியிருக்காத எல்லாம் மாதிரி எல்லாம் காலண்ட் கூட மாறி போயிருவேன் எல்லாமே ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எல்லாத்துக்குமே காலண்ட்ரு மாறிக்கிறோம் ஒழுங்குங்களா அது மாதிரியாக வந்துடும் எத்தனை நோம்பு திறக்க வேண்டி இவர்க்கா வேண்டி எத்தனையோ நோம்பு திறக்கிற நேரத்தை உட்காந்துட்டு உட்காந்துட்ருப்பான் இவரை விட்ருங்க எல்லா அந்த மக்களும் நோன்பு கடமையா இருந்துச்சுல்ல அவன் ரெண்டு மணி நேரம் இவருக்கா வேண்டி கூடுதலாக பட்டினியாக கிடக்குன்னு மறைஞ்சால் நோம்பு திறப்பான் ஆ நெல் நீனு பட்டினியாக கடை அதே இப்படி எல்லாம் செய்வான் அவர் அவருக்கு ஒரு எத்தனை போல் மகர்வு தொழுக வேண்டிய நேரங்கள் இருக்கு அந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்குல்ல அதனால் இந்த இந்த செய்தி வந்து பேசிக்கே கிடையாது இப்போ நடக்க முடியாது என்ன இது அதிசயில் வந்தாலும் இது இஸ்ராயலுகத்தில் யூசன் அப்படின்னு வர்றதுனால அவங்க யூசுவர்கள் வந்து அவங்க இதில் எழுதி வச்சுருக்கிறாங்க அதை கேட்டு ரசூல்லா சொன்னதாக யாராவது கூட குறை விளங்கி அப்படி சொன்ன விஷயமா இருக்குமே தவிர இதெல்லாம் அந்த அவங்களோட யூத கதைகளில் உள்ளது இதெல்லாம் யூஸ்அஃபின்னு ஒன்று விஷயமெல்லாம் அப்படி வந்ததுனால இருக்குமே தவிர அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்னா அந்த முதல் விஷயம் இந்த கட்டளை தப்பான கட்டளையாக இருக்குது விழுங்குதா அது நல்லா வந்து வந்து ஓடி காலம் வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்க போகிறான் அது குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஓடும்றான் இரவு பகல் வந்து எதுவும் எதையும் முந்த முடியாது அதுக்குரிய நேரத்தில் அது இருந்துக்கிட்டே இருக்குமே தவிர இரவை பகல் முந்தி கொண்டு வந்துவிட்டது பகலை இரவு முந்தி கொண்டு வருவது என்ற பேச்சுக்கே இடமில்லைன்னு நல்லா சொல்லி காட்டுறான் அதனால் வந்து இந்த காலம் வரைக்கும் ஓடும் வர சொல்லி காட்டுறான் தொடர்ந்து இயங்கும் போகிறான் சூரியன் என்ன சந்திரன் என்ன செய்கிறது தொடர்ந்து இயங்கும் இது கொஞ்சம் நேரம் நிப்பை நிப்பட்டு வச்சு இங்கிலண்டு தொடர்ந்து இயங்கும்போது ஆகிறான் அப்போ அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனாலையும் அதை விட அடிப்படையான விஷயம் என்னென்னு கேட்டால் சூரியனை நிறுத்துறதுனால இவர் ஒரு சொன்ன விஷயம் ஏற்படாது சூரியன் அப்படி நிப்பாட்டி வச்சதுனால அந்த பகல் பகல் இரவு மாறாமல் இருக்குமா நிப்பாட்டி வச்சாலும் ஓடுனால இது பூமி சுத்தினா மாறிக்கிட்டு தான் இருக்கும் சுரளக்கூடிய ஒரு வெளிச்சத்தை நோக்கி ஒரு பொருளை வச்சாலும் சரி சுழலாத நிற்காட்டு பொருளை வச்சாலும் சரி சுற்றி ஊட்டி சொன்னால் பாதி வெளிச்சப்படும் பாதி வெளிச்சம் படாமல் இருக்கும் இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இது உண்மைக்கு மாற்றமாக இருக்கிறது சாத்தியமற்றதே இருக்கிறது நபிமார்கள் வந்து மா உண்மைக்கு மாற்றமான ஒன்றை பிரார்த்தனை செய்ய மாட்டார்கள் அல்லாத ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஏதோ ஒரு ஒரு கதை தான் வழங்குதா அதனால இது வந்து நேரத்தை நிப்பாட்டி வைக்கிறது முடியாது இதே மாதிரி ரசூல்லா அழி ரலானுக்கா நிப்பாட்டினதாக ஒரு செய்தின்னு சொல்லுவாங்க ரெண்டெல்லாம் ஒரே மாதிரி கான்செப்ட் தான் ஒரு ஏரியா ஒரு ஏரியாவுக்கு ஒரு பகுதிக்கு உதவி செய்கிறதா இருந்தால் உலகத்தையே ஸ்தம்பிக்கிற ஒரு விஷயத்தை செய்ய முடியாது ஒரு ஏரியாவுக்கு சேர்ந்து தானே ஒரு கஷ்டப்படுறாரா மலை இறக்கி வச்சு ஒரு உதவி செய்யலாம் அல்ல வெயில் ஜாஸ்தியாக இருக்குதா அந்த இடத்துல ஒரு மேகத்தை நிப்பாட்டி எல்லாம் வந்தால் அப்படி செஞ்சான்னு சொன்னால் அது அந்த ஏரியாவை மட்டும் உள்ள விஷயமாக அடைக்கணும் சூரியனுடைய உதித்தலையும் மறைத்தலையுமே ஒரு பகுதிக்கு மாற்றணும் என்று சொன்னால் அனைத்து பகுதிக்கு மாறிவிடும் ஒரு பகுதிக்கு மட்டும் மாறி வர அது ஒன்று தானே அனைத்தும் த தீர்மானிக்குது அந்த பூமி சுடையோ அந்த சுழற்சி தானே தீர்மானிக்கிறது அது போக இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால் வேகமாக சுழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பூமியை நீங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்கிறது தான் சடன் பிரேக் அடைச்சிங்கன்னு சொன்னால் எல்லா பொண்ணும் தூக்கி எரியப்பட்டு போயிடும் என்ன செய்ய முடியும் நிப்பாட்டுறதாக இருந்தால் சும்மா அது எத்தனை மைல் வேகத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு பூமி அதை பிடிச்சி நிப்பாட்டினா என்ன செய்யும் ஒரு வேகமாக ஒரு நான் நூறு கிலோமீட்ரு காரை நிப்பாட்டினா என்ன செய்யும் எல்லாம் தூக்கி எறிஞ்சிருது இது பல்லாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய பூமி நடக்க நிப்பாட்டின அப்படின்னு சொன்னால் மலைகள்லாம் தூள் தூளை கேமத்தினால நடக்கும் அதெல்லாம் அந்த மாதிரி நடக்கக்கூடிய நிலவெல்லாம் அன்னைக்கு ஏற்பட்டு போயிருக்கும் சும்மா சாதாரண விஷயமா இது இதை போய் நிப்பாட்டினா அதனுடைய விளைவுலாம் என்ன ஏற்படும் அதெல்லாம் ஏற்பட்டிருக்கணும்ல எங்கேயாவது பூமியெல்லாம் சூறு தூரம் போயிருக்கணும் தூக்கி வீசப்பட்டிருக்கணும் திடீர்னு பிரேக் அடிச்சாதான் தான் நடக்கும் அப்படியெல்லாம் உள்ள விஷயத்தை போட்டு என்ன விளையாட்டு போக்கில் என்ன செய்கிறாங்க இதை ரசூல்லா பேரில் இட்டு கட்டி சொல்லியிருக்கிறாங்க இது ரசூல்லாவை சொல்லியிருக்கவே முடியாது இந்த மாதிரி செய்திகளுக்கு மார்க்கத்தில் சம்பந்தம் கிடையாது இதுக்கு தனி குறித்து என்ன செய்வாங்க ஆதிஷ் அறிவிப்பாளர்னு பேசுவாங்க இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க இதுக்கெல்லாம் பேசுவாங்க என்ன செய்வாங்க பாங்க அறிவை கொண்டு சிந்திக்கிற அறிவை சிந்திக்கிறது நல்லா தந்திருக்கிறான் அறிவை கொண்டு பேசுகிறாரு அம்மா அறிவை கொண்டு பேசுனா தப்பா அறிவை கொண்டு தானே நீ சிறந்தவனாவே இருக்கிற மனுஷன எல்லா படைச்சது அறிவு கொண்டு தானே படைச்சிருக்கிறான் ஆடு மாட படைச்சிட்டு போயிருப்பானா இல்லாட்டி நம்மளை ஆடு மாட ஆக்கியிருந்தான்னா அறிவை கொண்டு சிந்திக்காம இருப்போம் அல்ல அறிவை தந்திருக்கும்போது சிந்திக்கிறதுக்கு தான் தந்திருக்கிறான் ஆன்சர் பண்ணுப்பா அல்ல வந்து அல்லாஹுடைய அறிவை அல்லாவுக்கு அறிவற்றமுன்னு ஆக்குற மாதிரி பேசுறீங்க அப்படி இருந்தாலும் பரவாயில்லையா அல்லா வந்து அறிவுக்கு மாற்றமான பொருத்தமில்லாத இல்லாத ஒன்று செஞ்சுருக்காங்கிறீங்க அது பரவாயில்லையா இப்போ அல்லாவுக்கு ஒரு இது வந்தாலும் அல்லாஹ்வுடைய மகத்தான ஞானத்துக்கு மாற்றம் வந்தாலும் சரி நபிமார்களுடைய ஞானத்துக்கு மாற்றம் வந்தாலும் சரி அதை பற்றி பரவாயில்லை உங்களுக்கு உங்களுக்கு எது வேணும் அறிவிப்பாளர் தான் வேணும் அறிவிப்பாளர்லாம் சொல்லிட்டாங்க அப்படின்ற அதனால் அது மாதிரி திட்டுவாங்களே இதை ஆன்சர் ஒழுங்கான ஆன்சர்லாம் அதுக்கு தர தர அல்லா ஒரு துவும் செய்கிறாரு என்ன செய்கிறாரு அல்லாஹும் இறைவா இஹபிசா அலைனா எங்கள் மீது அது அப்படி நிப்பாட்டி வையி சூரியனை வந்து அப்படி நிப்பாட்டி வையின்றாங்க நிப்பாட்டி வையின உன அது நிப்பாட்டப்பட்டு விட்டது ஹத்தா பத்தக எல்லாம் அழகியும் எல்லாம் வந்து அழகி அவருக்கு வெற்றியை கொடுத்தான் பிறகு கனிமத்து எல்லாம் ஒன்று திரட்டினார்கள் திரட்டணும்னு ஜாத்து நார் நெரு நெருப்பு வந்த நீலகா நெருப்பு வந்து சாப்பிட்றதுக்கு வந்துச்சு வந்தால் அதை சாப்பிடவில்லை ஏன் சாப்பிடலைன்னா உங்களில் ஒருத்தர் ஏதோ மோசடி பண்ணியிருக்கிறான் எல்லா கனிமத்தும் வரல கொஞ்சம் கனிமத்தை கொஞ்சம் விடுபட்டு இருக்கிறது அதனால தான் மேலேருந்து இருந்து வந்து நெருப்பு சாப்பிடலை அப்படின்னு சொல்லுவாராம் அடுத்த ஒருத்த வந்து நான் தான் எடுத்துட்டு கொடுத்துக்குருவானா அப்புறம் நெருப்பு சாப்பிடுச்சின்னு வருது இந்த நெருப்பு சாப்பிட்றதுக்குரிய சம்பவம் வந்து எதனோட மெரிஜி பண்ணி வருதுன்னு கேட்டால் சூரியன் சில மணி நேரங்கள் நிறுத்தப்பட்டுச்சுல அந்த சூரியன் சில மணி நேரம் நிறுத்தப்பட்டுச்சுங்கிற ஒரு ஒரு விஷயத்தை வச்சு அது அதனோட ஜாயிண்டாக இந்த சம்பவம் வருது நம்ம அந்த சூரியன் எப்படி நீக்குமாங்கிற விளக்கியிருக்கிறோம் அதனால் அந்த சம்பவத்தை சேர்த்து தான் இது வர இது முச விளக்கியிருக்கிறோம் நான் சாட்டாக விளக்கிறேன் இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது அப்போ இந்த மாதிரி வந்து சூரியனை நிப்பாட்டி வச்சதுங்கிற ஒரு விஷயம் வந்து சரியில்லாத ஒரு ஹதீஸாக இருக்கிறதுனால அதில் தான் இந்த கனிமத்து விஷயம் நெருப்பு வந்து திண்டுச்சுங்கிற மாதிரி வருகிறது அதனால இது சரியில்லை ரெண்டும் சேர்ந்து சரியில்லாமல் போயிடுதா சரி அப்போ வந்து வேறு என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது அகமதில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் இதே அஞ்சு விஷயம் அகம்மதுல என்ன செய்கிறது அஞ்சு விஷயம் எனக்கு எனக்கு மட்டும் தரப்பட்டுச்சுங்கிறாங்கல்ல அது சொல்கிற ஹதீஸ் வருது இது எதுவும் தண்டிக்கான சரியான ஹதீஸ் தான் அதில் என்ன வருதுன்னா ஒகிலத்தில் இயல் கணாயிமு அக்குழுகா கனிமத்தை சாப்பிடுவது எனக்கு ஹலால் ஆக்கப்பட்டுருச்சு ஓ காண மின் கபி மண்கபலி எனக்கு முன் உள்ள சமுதாயத்தினர்கள் அல்லிமூன அக்குலஹா அதை சாப்பிடுவதை பாரதூரமான விஷயமாக அவர்கள் கருதிவார்கள் காணும் யுரி கூணகா அதை அவர்கள் எரித்து விடுவார்கள் அங்கே நெருப்பு வந்து எரிக்காது என்ன இருந்திருக்குன்னு கேட்டால் கனிமத்தை வந்தோம் நம்மடி அடுத்தவங்க சொத்து நம்ம சாப்பிடக்கூடாது ஏன்னா ஹலால் இல்லை போர்க்களத்தில் இன்னொருத்தன் சொத்து அது காவிரியை நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி கொண்டாந்து போட்டு தீயை வச்சு கொளுத்திடுவாங்க அதை தொடுவதை பயங்கர விஷயமாக கருதினார்கள் நமக்கு இல்லைன்னு ஆக்கப்பட்டிருக்கு இருந்து தான் வந்து நெருப்பு வந்து சாப்பிடணுங்கிறது இல்லை மேலேருந்து வந்து சாப்பிட்றதுங்கிறதுக்கு மாற்றமாக இது இருக்குது இதில் பஞ்சாயத்து இல்லாத அகதிசாக இருக்குது அப்போ முன்னு அதை சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னா ஒகிலத்தில் இயல் கணாயம் அக்குளுஹா கனிமத்தை சாப்பிடுவது போர் போர் செல்வங்களை சாப்பிடுவது எனக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது உ காண மண் கபலி எனக்கு முந்தி உள்ள சமுதாயத்தவர்கள் அந்த மூணு அக்குழகா அதை சாப்பிடுவதை பயங்கரமான விஷயமாக கருதினா பெருங்குற்றமாக கருதினார்கள் அதனால் காணும் யுகரி கூனகா அவர்களே அதை எரித்து விடுவார்கள் அவர்களே எரித்தி விடுவார்கள்ங்கிறது தான் சரியான செய்தியாக இருக்கிறது அங்கேருந்து வந்து நெருப்பு வந்து இறங்கி எரிக்கும் என்று சொல்வது வந்து அந்த சூரியனை நிப்பாற்ற சம்பவத்தோடு சேர்த்து வர்ற காரணத்தினால அது வந்து ஒரு இப்போ போக்கானதாக இருக்குது சரியான இது ஏற்கத்தக்கதாகவும் இருக்கிறது அது நபிமார்கள் இருக்கும்போது கூட எல்லாம் செஞ்சு அதுக்கு பிந்தி நபிமார்கள் இல்லாத இடத்துலாம் இங்கே போர் செஞ்சுருப்பாங்க அப்போல்லாம் நெருப்பு வந்தி இறங்குமா அப்படிலாம் அவனுக்கு இறங்குனுச்சுன்னா அதை வச்சே அவன் ஏகத்துவத்துக்கும் நிறைய பேர் வந்திருப்பான அந்த அதிசயத்துக்கு அப்படின்னா வந்து அது ஏற்கத்தக்க ஒரு விஷயமாக இல்லை அதே நேரத்தில் வந்து இன்னொரு ஹதீஸ் ஒன்று இருக்குது திருமதியில் வருது என்ன வருதுன்னா லம் தகையில்ல லம் தகையில்ல கனாயமு இல்லையா ஹதி சூதிர் மின் கபடிக்கும் உங்களுக்கு முன்னாடி தலை கருப்பாக உள்ள மனிதர்களுக்கு இப்படி சொல்லுவாங்க தலை கருப்பாக இருக்கும் முடி கருப்பாக இருக்கும்ல தலை கறுப்பாக உள்ள எவருக்கும் கனிமத்து ஹலாலாக இருந்தது இல்லை என்று சொன்னதாக அபு அபு அபுஹுரேர் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் திருமதியில் வருது காணத்து தஞ்சிலும் நாரும் என சமாய் வானத்தில் ஒரு நெருப்பு வந்து ஒன்று இறங்கும் இப்போ தாக்குலுகா அதே சாப்பிட்டு விடும் அப்படின்னு சொல்லி ரசுல்லா சொன்னாங்கன்ட்டு அபுஹுரேராக அறிவிக்கிறாரு இது வந்து அந்த சூரியனை நிப்பாட்டின சம்பவத்தோடு சேர்த்து தனியாக வருது இது வந்து தனியாக அபுஹுரேராக அறிவிக்கிற ஒரு செய்தியாக வருது முந்தைய சமுதாயத்துக்கு கனிமத்து ஹலாலாக இல்லை அவங்க என்ன செய்ய முடியும் கேட்டால் காணத்து தஞ்சு நாரும் இன சமா வானத்திலேருந்து ஒரு நெருப்பு வந்து இறங்கு பத்தா குழுகா அதை வந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வருது இது வந்து திருமதியில் வருது இதை அறிவிக்கிற அறிவிப்பாளரில் அறிவிக்கிற ஆள் யாருன்னு கேட்டால் அபுகு சாலிஹ் என்பவர் அறிவிக்கிறார் அபுகுரையரோட மாணவர் ஒரு நிறைய அதிசயம் அறிவிச்சிருக்கிறார் அவற்றேருந்து அறிவிக்கிறவர் யார்னா ஆள்மர்ஷ் ஆலுமர்ங்கிற நல்ல ஒரு ஹதீஸ்களை மேதை அவர் அறிவிக்கிறார் அபு ஹுரேராட்டருந்து அறிவிக்கிறார் அபு சாலிகு அபு சாலிகு சொன்னதாக ஆமஸ்கிட்ட வந்து இந்த அதிசி சொல்கிறாங்க அப்போ ஆமஸ் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் அதை வந்து ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறார் அதுவும் திரும்ப சேர்த்தா தான் வருது சுலைமான் சுலைமானுள் ஆமஸ் சுலைமான் ஆமஸ் அவர்கள் சொன்னார்கள் பொமைய கூலஹாதா இல்லை அபுஹொரேரா அபுஹரேரா தவிர யார் இதை சொல்ல முடியுங்கிறார் அவராக்ட் அடிக்கிறாருங்கிற அர்த்தம் அதுக்கு பண்ணுங்கதா இந்த வார்த்தைக்கு வந்து அப்படி கண்டுக்கிறாமல் போயிடுறாங்க அதிசகலையில் எத்தனை ஒன்று தேடி தேடி பார்த்தாலும் இதை இது இது வெயிட்டை கொடுத்து விளக்கம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஆல்மோஸ் ஏன் இதை சொன்னார் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு ரிப்பில் கொடுக்கலாம் அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டால் பொமை கூடு ஹாதா இல்லை அபுஹுரேரா அபுஹுரையிறத்தவர் யார் இது சொல்ல முடியும் அப்படின்னு என்ன அர்த்தம் சில விஷயங்கள் அபுஹுரேரா சொல்லிவிட்டு இது நான் சொந்தமாக சொல்கிறேன்னு சொல்லுவார் இதில் சொல்லலை ஆனால் அந்த அந்த கணக்கில் வச்சு அவர் கேட்குறாரு இது அபுஹரையாத்தவர் யார் சொல்ல முடியும் அப்போ ரசூல்லா சொன்னது இல்லைங்கிறார் யார் ராமஸ் கேட்குறாரு இதை ரசூலை சொன்னது இல்லை ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட ஒரு அந்த செய்து இருந்திருக்கணும் அவங்க தான் எரிச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற அதனால் இந்த ஹஜ் திருமதியில் வந்திருந்தாலும் சனது சரியாக இருந்தாலும் அதை ஆய்வு செய்யக்கூடிய அந்த காலத்தில் நெருக்கமாக இருந்தவரை என்ன செய்கிறாருன்னு கேட்டால் இது அவர் ஏறாவுடைய சரக்கு அப்படிங்கிற கருத்துப்பட அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறார் அதனால் நெருப்பில் அவங்க எரித்து விடுவார்கள் என்பது தான் சரியே தவிர நெருப்பு வந்து இறங்கும் என்பது என்ன இல்லை அது ஏற்புடைய ஒரு கருத்தாக சரியவில்லை அதிலிருந்து தொகுபத்தில் அகுவதியில்லா இந்த விரிவுரையில் என்ன செய்கிறான்னு கேட்டால் லம் எழுகரளி எனக்கு இதன் அர்த்தம் விளங்கவில்லை அண்ணல் ஆமஷ மா அராதவி கவுளிகி ஆமசு இதை கொண்டு என்ன நாடுகிறார் எனக்கு புரியலைங்கிறார் அந்த ஆமசு கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு அவர் என்ன சொல்கிறாருங்கிறது புரியலை என்ன புரியலன்னா அந்த மனிதர்களை பற்றி பேசும்போது தலை கருப்பு அந்த வார்த்தையை வார்த்தையைத்தான் அபுஹுரேரா சொந்தமாக சொல்கிறாரு அதுதான் அர்த்தம் எடுக்கணும் அப்படின்னு இவர் வியாக்கியானம் கொடுக்குறாரு அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அழகுதா மனிதனை வந்து எந்த வார்த்தையில் சொன்னாங்க என்ன அதான் பெரிய அதுக்கு அவர் கடுமையான வார்த்தையை அவர் யூஸ் பண்ணுவார் சமாளிக்கிறார் அதான் துகத்தில் அகுவதிக்கார் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் லம் எழுஸ் அல்லி அண்ணல் ஆமஷமா அராதவி கவுலிகி இந்த பொம்மையை கூழு ஹாதா இதை அபுஹுரேரா வைத்தவரை யார் சொல்ல முடியும்னு அவர் சொன்னார்ல இதனுடைய அர்த்தம் நமக்கு தெரிய தெரியவில்லை புலப்படவில்லை அப்படிங்கிறாரு எனக்கு புலப்படுது உங்களுக்கு புலப்பட்ட ஏற்றுக்கிட்டு போங்க எனக்கு நல்லா புலப்படுது கேட்டால் இது வந்து இந்த நெருப்பு வந்து எரி இறங்கி எரிக்கும் என்பது வந்து அது ஏற்படையதாக இல்லை அவங்களா எரிச்சிக்கிறவாங்கிறது